அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது உங்கள் Islam of Unity channel. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அல்லாஹ்வோட தூதர் நமக்கு ஒரு சிறந்த திக்கரை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த திக்கரை ஓதுறவங்களுக்கு ஐந்து விதமான நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறது இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் அந்த நன்மைகளை அடைய முடியும். நீங்கள் பாதியிலே போயிட்டீங்கன்னா அந்த நன்மையை இழக்கக்கூடியவர்கள் ஆயிடுவீர்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை வந்து முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒரு முறை அல்லாஹ்வோட தூதர் சஹாபா கிட்ட சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒரு கலிமாவை சொல்லித்தரேன், அந்த கலிமாவை நீங்கள் ஓதுனீங்கன்னா அல்லாஹ் சுபஹானத்தாலா உங்களுக்கு ஐந்து விதமான நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. உடனே சஹாபாக்கள் மிகவும் ஆர்வத்துடன், யார் சொல்லலை எங்களுக்கு அந்த கலிமாவை சொல்லி கொடுங்க யார் சொல்லலான்னு கேட்டப்ப, யார் ஒரு ஒரு மனிதர் காலையில் இந்த கலிமாவை, அதாவது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலகுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அப்படிங்கிற கலிமாவை ஓதுறாரோ அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஐந்து விதமான நன்மையை பெற்றுக்கொள்கிறார். ஒன்று பார்த்தீங்கன்னா அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படுகின்றன, நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை அவருக்கு கிடைக்குது. நான்காவது பார்த்தீங்கன்னா கெட்ட ஷைத்தான் தீங்கிலிருந்து காலையிலிருந்து இரவு வரைக்கும் அவர் பாதுகாப்படுறாரு. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் அவர்தான் அதிகமான நன்மைகளை செய்தவராவார். இவரை மாதிரி இன்னொருத்தவர் இந்த கலிமாவை அதிகமாக ஓதுனா தவிர என்று அல்லாஹ்வோட தூதர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்ப்போம், இந்த ஐந்து விதமான நன்மைகள் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்ப்போம். நம்ம ஒரு பாவத்தை மன்னிக்கிறதுக்கே அல்லாட்ட எவ்வளவோ தௌபா செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ நம்ம கணக்கிலேருந்து நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. சுபஹானல்லாஹ், நூறு நன்மைகள். ஒரு நன்மையை நம்ம பெறணும்னா ஏதாவது நற்காரியம் செய்யணும், அல்லாஹ்வுக்கு பிடிச்சதாக இருக்கணும். அப்போ அது நமக்கு கிடைக்கிது. மூணாவது பார்த்திங்கன்னா நம்ம நபிகள் காலத்துலலாம் அடிமைகள் இருப்பாங்க. ஒரு அடிமைகளை விடுதலை செஞ்சாலே நிறைய நன்மை. அப்போ பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை நமக்கு கிடைக்கிது. அடுத்து பார்த்திங்கன்னா ஷைத்தான். ஷைத்தான்னால தான் நம்ம இன்றைக்கி நிறைய பாவங்களை நம்மளை தெரிந்தும் தெரியாமலும் அறிஞ்சு நிறைய பாவங்களை நம்ம செய்கிறோம். அப்போ இந்த திக்கரை நம்ம ஓதுறனால காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம பாதுகாப்புறோம். அடுத்து அதிகமான நன்மைகளை பெற்றவர் கணக்கில் நம்ம வந்துடுறோம். சுபஹானல்லாஹ். ஒரு சின்ன களிமா, இந்த களிமாவை நம்ம நூறு முறை ஓதுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஆகும். இதை ஓதுறனால நமக்கு இத்தனை நன்மைகள் கிடைக்குது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வோட தூதர் நமக்கு இந்த களிமாவை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த களிமாவை நம்ம காலையில் ஓதிட்டு நூறு முறை ஓதுனோம்னா இவ்வளோ நன்மை. இதே மாலையிலே ஓதுனோம்னா இதே நன்மை நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் சுபஹானத்தால இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த களிமாவை ஓதி அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்ம அனைவருக்கும் வழங்கிடுவானாக என்று துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.